அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட்டு நாலு லட்சம். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. லீஸ் பீரியட் வந்து டூ வருஷம் கொடுத்துருக்காங்க. வீடு ஒரு நீட்டான வீடு தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். கபோர்டு ஒர்க் கிடையாது, நார்மலாக இருக்கும் ஓரளவுக்கு. மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி எங்களால் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட்டு நாலு லட்சம். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை திருநகருக்கு பக்கத்தில் வரும். வீடு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான். விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க. நாலு லட்சத்துக்கு இந்த ஒரு வீடு தான் இருக்குது அந்த ஏரியாவில், இந்த பட்ஜெட்டில். வீடு முதல் மாடி வீடு, பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது.